வணக்கம். தூங்கும் முன் சாஸ்திரங்கள் கூறும் சில செயல்கள். ஜோதிடத்தின்படி ஒருவர் இரவில் படுக்கும் முன் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதன் மூலம் நம் பக்கம் அதிர்ஷ்ட காற்றை வீசச் செய்து வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். இப்போது நமது சாஸ்திரங்கள் கூறும் அந்த விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். இரவில் படுக்கும் முன் தலையணைக்கு அடியில் சோம்பு நிரம்பிய ஒரு சிறிய பையை வைத்துக்கொண்டு தூங்குங்கள். இதனால் இரவில் கெட்ட கனவு உங்களை தொல்லை செய்யாமல் பார்த்து கொள்ளலாம் அல்லது தடுக்கலாம். இரவில் படுப்பதற்கு முன் ஒரு வெண்கலச் செம்பில் நீரை நிரப்பி தலைக்கு பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு தூங்குங்கள். மறுநாள் காலையில் அந்த நீரை செடிகளுக்கு ஊற்றுங்கள். இதனால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இரவில் தூங்கும் முன் நல்ல புத்தகத்தை படித்துக் கொண்டு தூங்குங்கள். அதுவும் தென் திசையில் தலையை வைத்துக் கொண்டு தூங்குங்கள். இதனால் இரவில் நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை பெற முடியும். இரவு நேரத்தில் மொபைல் போனை அணைத்து கைக்கு எட்டாத தூரத்தில் வைத்துவிட்டு 10 நிமிடம் தியானம் செய்யுங்கள். இதனால் மனதை ஒருமுகப்படுத்தும் திறன் மற்றும் மூளையின் ஆற்றல் மேம்படும். இரவில் படுக்கும் முன் பாதங்களை வெதுவெதுப்பான நீரால் கழுவிவிட்டு கற்பூரத்தை பொடி செய்து தேங்காய் எண்ணெயுடன் கலந்து குதிகாலில் தடவிக்கொண்டு தூங்குங்கள். இதனால் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இரவில் தூங்கும் முன் குறைந்தது 15 நிமிடம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். முடிந்தால் விஷ்ணு மந்திரத்தை சொல்லுங்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.